ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்றில் குவாலிஃபயர் முதலாவது போட்டியில் பெங்களூர் மற்றும் பஞ்சாப் அணி மோதியது. இந்த போட்டியில் நடந்த சாதனை மற்றும் சோதனை அம்சங்கள் உங்களுக்காக. புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்த அணிகள். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. அந்த வரிசையில் இரண்டாவது இடம் பிடித்த பெங்களூர் அணியும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்றில் அதிக பந்துகள் மீதமுள்ள நிலையில் வென்ற போட்டி என்ற சாதனையை படைத்தது பெங்களூர். அறுபது பந்துகள் மீதமிருந்த நிலையில் வென்றது. ஐபிஎல் வரலாற்றில் நூறு ரன்களுக்கு மேல் உள்ள இலக்குகளை குறைந்த பந்துகளில் வென்ற சாதனையில் மூன்றாவது இடத்தில் இந்த போட்டி இடம்பெற்றுள்ளது. ஆர்சிபி அணி நான்காவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு ஆம் ஆண்டு தகுதி பெற்றிருந்தனர். இந்த முதல் குவாலிஃபயர் போட்டி மொத்தம் இருபத்து நான்கு ஓவர் ஒன்றிலேயே முடிந்தது. அதாவது பஞ்சாப் அணி பதினான்கு ஓவரில் ஆல் அவுட் ஆகியது. பெங்களூர் அணி பத்து ஓவரில் போட்டியை வென்றது. இதுவரை இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு பதினொன்று தொடரில் குவாலிஃபயர் ஒன்றில் வென்ற அணி கோப்பையை வென்றுள்ளது. இதுவரை பெங்களூர் அணி ஐபிஎல் கோப்பையை வென்றது இல்லை. பெங்களூர் அணி நான்காவது இறுதிப் போட்டியை ஆடப்போகிறது. முதல் கோப்பையை வெல்லுமா? காத்திருப்போம்.